பொறுமை உள்ளவர் மெய் அறிவாளர், எளிதில் சினங்கொள்பவர் தம் மடமையை வெளிப்படுத்துவார். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். திருப்பணிக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய எனக்கு இந்த ஆண்டவர் மேல ரொம்ப எனக்கு பக்தி பாசம் அதிகம். இந்த வாலிப வயசுல நான் என்ன செய்வேன்னா, எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த டிராக்ஸ் கொடுத்து ஊழியம் செய்வேன். நான் வாழ்கின்ற பகுதியில எங்க வீடு சுத்தி இருக்கிற இடங்கள்ல எல்லாம் ஆஹ் நான் என்ன பண்ணுவேன், ஸ்கூல் டேஸ் ஆகட்டும், என்னுடைய கல்லூரி வாழ்வு எல்லாத்துலயுமே எனக்கு எனக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப எல்லாம் போயிட்டு இந்த டிராக்ஸ் கொடுத்து இயேசு நல்லவர் அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு கொடுப்பேன். வீடு வீடா போவேன். ஒரு சில வீட்டுல வாங்கிடுவாங்க, ஒரு சில வீட்டுல என்ன பண்ண வாங்க மாட்டாங்க, அப்படியே கதவு அடைப்பாங்க. ஏமா உங்களுக்கு எல்லாம் வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, அதை வாங்கி ஒரு சில அடுப்பெரியும் அதை தூக்கி கொளுத்தி போட்டுருவாங்க. சில சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஈட்டியை போல அப்படியே பாயும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிலாம் பேசினா பரவாயில்ல, ஆண்டவருக்காக நான் வாங்கிக்கிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மன நிறைவு எனக்கு கிடைக்கும். ஆனா இந்த டிராக்ஸ் கொடுத்து ஊழியம் பண்றதை ஜெபிக்கிறத நான் நிறுத்தவே இல்லை. இது என்னுடைய வாலிப வயது காலங்கள் நடந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ யாராவது என்ன ஊர்ல சில நேரங்கள் ஏத்துக்கலன்னா அந்த ஊருக்கு வெளியில வந்து நின்று அந்த இலையில நின்று ஜெபம் பண்ணிட்டு வந்துருவேன். அப்போ ஒரு க ஒரு நேரத்துல இந்த இந்த மாதிரி ஊழியங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நாங்க நாங்க வந்து வாலிபர்கள்லாம் இணைஞ்சு நாங்க வந்து பேசுவோம் இல்லையா. அப்போ இந்த மாதிரி சொன்ன மாதிரி டிராக்ஸ் கொடுத்து ஊழியம் பண்ணும்போது ரொம்ப எனக்கு அவமானம் வருது, நிறைய பேர் வார்த்தையில ரொம்ப புண்படுத்துறாங்க, இப்படி எல்லாம் நம்ம ஏன் செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணமே வந்துருது எனக்கு அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு அழகான ஒரு உதாரணம் சொன்னாங்க. அதாவது அவங்க நானா பரவாயில்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆலயத்துக்கு போவாங்க. அவங்க ஆலயத்துக்கு போகும்போது அங்க இருந்த ஒருவர் என்ன செய்யறாரு, இந்த வெற்றிலை பாக்க போட்டு அதுல அது நல்லா மென்ன இவங்க போகும்போது அந்த சிவப்பு நீரை அவங்க மேல அப்படியே துப்பிடுவாராம். அப்போ இவங்க எல்லாம் என்ன, இவங்க வந்து ஒரு ஊழியம் செய்யற கிறிஸ்டியன் சொல்லிட்டு இப்படிலாம் போறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சர்ச்சுக்கு போறாங்களே, இவங்களை நம்ம இப்ப அசிங்கப்படுத்திட்டோம், இவங்க எப்படி போவாங்க பாக்கலாம் அப்படின்ற ஒரு வைராக்கியம். ஆனா ரொம்ப பொறுமையோட என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு போய் அந்த சகோதரி உடனே ஆடை மாற்றி திருப்பி வருவாங்களாம். திரும்ப வரும்போதும் அவங்க மேல அதே மாதிரி அந்த சிவப்பு சாயத்தை பூசுவாராம். இந்த மாதிரி பல முறை நடக்குது. அதாவது அவர் ஆராதனைக்கு போகக்கூடாது, ஆலயத்துக்கு போகக்கூடாது. அப்ப அதுக்கான தடைகள் நிறைய வந்தது. அவங்களும் பொறுமையோட போனாங்களாம். அப்போ ஒரு கட்டத்துல இந்த வெற்றிலை பாக்க அவர் வாயில தீர்ந்து போச்சு, அந்த எச்சிலும் தீர்ந்து போச்சு. அவருக்கு துப்பி துப்பி வாயை வலிக்க ஆரம்பிச்சது. அப்ப இந்த மாதிரி நல்ல முறை நல்லா ஆடை உடுத்திட்டு வராங்க. அப்ப வரும்போது, நான் உங்க மேல இவ்வளவு துப்பினேனே, உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கோவம் வரல, என்னை ஆலயத்துக்கு போகிறதுக்கு, என்னை நான் தூய்மைப்படுத்தி கொள்வதற்கு, ஒவ்வொரு முறையும் நான் தூய்மைப்படுத்தி கொள்வதற்கு நான் பரிசுத்தமா போறது நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க, உண்மையிலே நான் ரொம்ப நன்றி சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பல முறை நான் என்னுடைய ஆடைகளை மாற்றி சுத்தமா ஆண்டவர் நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதை பார்த்த கேட்ட அந்த நபருக்கு ரொம்ப வியப்பு. சே, கிறிஸ்துவ இப்படி கூட இருப்பாங்களா, ரொம்ப பொறுமையா இருக்கும், நம்மளா இருந்தா எவ்வளவு கோவம் வந்திருக்கு, எவ்வளவு திட்டுவோம், உடனே வீட்டுல போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கோம், ஏன்னா அவங்க வேற பெண்மணியா இருக்கிறாங்க, அப்ப எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, இவங்க எதையுமே செய்யாமல் அமைதியா போறாங்களே எப்படி அப்படின்ற ஒரு எண்ணம் வந்த உடனே அவங்க கேட்டாங்களாம். அப்ப அவங்க சொன்னாங்களாம், எங்களை ஆண்டவர் அப்படி சொல்லி கொடுத்திருக்கிறார், அவர் அன்புள்ளவர், எல்லாரையும் மன்னிக்கிறவர், எல்லோரையும் ஏற்று அரவணைக்கிறவர், அவர் இருந்த பட்சபாதம் இதெல்லாம் சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப அந்த மனிதனுக்கு ஆண்டவர் இயேசுவின் மேல ரொம்ப பற்று. அப்ப நானும் அந்த ஆண்டவர் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாய் ஒரு புது ஏற்பாடை அவர்களுக்கு கொடுத்து விட்டு வந்தாங்க. பாருங்க, பல நேரங்கள இயேசுவிற்காக நம்ம பாடுகள் அனுபவிக்கும் பொழுது, அவருடைய பெயருக்காக நம்ம செய்யும் பொழுது பல உபத்திரவங்கள் வந்தாலும் நம்ம வந்து பொறுமையோடு இருக்கும் பொழுது, நம்ம எந்த வேலை இல்லாம ஒரு எந்த ஜாபா இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனியில இருக்கலாம், ஆசிரியர்களா இருக்கலாம், மருத்துவத்துறையில இருக்கலாம், கல்வித்துறை, எந்த துறையாக இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல உண்மையோடு நீதியோடு ஆண்டவர் இயேசுவுக்காக மகிமையாய் நம்ம வாழும் பொழுது, பொறுமையோடு சில காரியங்களை சகிக்கும் பொழுது கர்த்தர் எல்லா சூழலையும் மாற்றி அமைத்து நம்மை நன்மையால் நம்மை நிரப்புவார். ஆகவே நீ கவலைப்படாம இந்த நாளை சந்தோஷமா துவங்குங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களோடு நீர் இருக்கிறீர் என்கிற சந்தோஷத்திலே இந்த நாளை நாங்கள் துவங்குறோம். ஆண்டவரே இயேசு எங்களோடு இருப்பீராக. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.